வெளிவிவகார அமைச்சின் கன்சியூலர் அலுவலகம் இன்று மக்கள் சேவைக்காக திறந்து வைக்கப்பட்டது. அமைச்சர் மங்கள சமரவீர, பிரதியமைச்சர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஆகியோரின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
நவீனமயப்படுத்தப்பட்டுள்ள கொன்சியுலர் அலுவலகத்தில் வெளிவிவகாரம் மற்றும் அதனுடன் தொடர்புபட்ட பல சேவைகள் மக்களுக்கு வழங்கப்பட உள்ளன.
සියලුම ශ්‍රී ලාංකික විදේශ තානාපති කාර්යාල විද්‍යුත් තාක්ෂණය ඔස්සේ
அனைத்து இலங்கை தூதுவர் ஆலயங்களிலும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளிவிவகார அமைச்சின் செயற்பாடுகளை செயற்திறனாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். புதிய தூதுவர் ஆலயங்கள் தேவைப்படும் இடங்களில் திறப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஆப்பிரிக்கா மற்றும் எதியோப்பியாவில் நாம் புதிய தூதரகங்களை ஆரம்பித்துள்ளோம். சைப்ரஸ் நாட்டில் கான்சியூலர் ஜெனரல் அலுவலகம் ஒன்றை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம். தூதுவர் இல்லாத பல நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகளில் அமைச்சரவை அனுமதியுடன் தூதரகங்களை ஆரம்பிக்க முன்னர் நான் ரெசிடென்ட் அம்பாசிடர் எனும் கொள்கையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
හඳුන්වා දෙන්නට දැනටමත් අවසර අරගෙන තියෙනවා.
පුද්ගලයෙක් එනවා. ඇවිල්ලා එයාගේ බර්ත් සර්ටිෆිකේට් එක
மக்கள் இவ்விடத்திற்கு வந்து பிறப்புச் சான்றிதழை உறுதிப்படுத்த வேண்டும். அந்த உரிமை வெளிவிவகார அமைச்சுக்கு மாத்திரமே உள்ளது. உதாரணத்திற்கு மொனராகலையிலிருந்து வந்தால் இரண்டு நாட்கள் எடுக்கும். சேவையின் பின்னர் மூவாயிரம் ரூபாய் அல்லது நான்காயிரம் ரூபாவை செலுத்த வேண்டி ஏற்படும். எனினும் தற்போது ஆறு அல்லது எட்டு மணித்தியாலங்களில் செய்யும் வேலைகளை ஆறு அல்லது எட்டு நிமிடங்களில் செய்து முடிக்கலாம்.
දැන් විනාඩි හයත් විනාඩි අටත් ඇතුළත අපිට කරන්න පුළුවන් වෙලා තියෙනවා.